ஐயோ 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 ஐயோ,
ஏய், என்ன நடுவில் இருந்து ஐயோ ஐயோன்னு கத்துனுக்குற?
இங்க பாரு, போச்சு போச்சு, எல்லாம் போச்சு.
இல்ல புரியல எனக்கு.
ரெண்டரை கிலோ ஏறி இருக்கேன்.
ரெண்டரை கிலோ தானே ஏறி இருக்க, பின்ன அதனால
என்ன மொத்தமா மாத்திட்ட. நீ சாப்பிடுற நானும் சாப்பிட்டேன் பத்தியா, அதான் என் தப்பு.
அதானே பிரச்சனை.
ஜங்க் ஃபுட் சாப்பிட்டதுனால தான் இவ்வளவு ஏறி இருக்கேன்.
ஜங்க் ஃபுட்டா நல்லா கொடுக்கும்போது நல்லா தின்றல்ல, அப்ப என்ன பண்ண முடியும்? வாயை கட்டு.
இனிமேல் நான் ஜங்க் ஃபுட் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோயேன், நீ வந்து உடனே தடுத்துரு.
ஏய், நான் எவ்வளவு சொன்னாலுமே நீ
ஏய், நான் அப்படிதான் சொல்லுவேன். முதல்ல நான் சாப்பிடறதுக்கு முன்னாடி வந்து என்ன முறை அப்படின்னு கேட்கல வச்சுக்கோ, கையில இருக்க புடுங்கிரு. அதுவும் நான் குடுக்கலன்னு வச்சுக்கோயேன், பலார்னு அடிச்சிரு.
有人。
ப்ளீஸ்டா, மறந்துடாதடா.
Okay.
The next day.
La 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 la.